எல்லாருக்கும் காலை வணக்கம். என் பேர் அரவிந்தன். நான் Thayumanavar gnana sabai-யில மாணவர் அணி தலைவராக இருக்கேன். ஆஹ் அறத்தான் வருவதே இன்பம், பரம்பொருளே துணை, யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் இங்க பேச என்ன பேசலான்னு இது பண்ணேன்னா, மாணவர் அணியில இருக்கிறதுனால மாண இங்க உள்ள மாணவர்கள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி செயல்படணுங்கிறதுக்கு ஒரே திருக்குறள்ல அதுக்கு விளக்கமா பேசிடலாங்கிற மாதிரி முடிவு பண்ணி வந்திருந்தேன். அதுக்கு ஒரு குறள் சொல்லி அதுல இருந்து ஆரம்பிச்சிடறேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க, இங்க நம்ம சபையில மாணவர்கள் என்ன கற்கணும், கற்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத முத எல்லாருமே தெரிஞ்சுக்கிட வேண்டியதா இருக்கு. முத இப்ப அதுக்கும் பிறப்பு அறுத்தல் அது எல்லாமே எல்லாருமே பேசியிருக்கோம். பிறப்பு அறுத்தல்னா என்ன அப்படின்னா, உடனே அடுத்த ஜென்மம், இந்த ஜென்மத்துல பிறக்க மாட்டோம் எல்லாமே அந்த மாதிரி ரொம்ப இதா எடுத்துக்கிட வேண்டாம். முதையே என்னன்னா, உங்களுக்கு எண்ணம் பிறக்கக்கூடாது. எண்ணம் இங்க சரவணன் சொல்லியிருந்தாரு, எண்ணம் வந்து நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க அந்த நிகழ்வுல, அதாவது நிகழ்காலத்துல இங்க நடக்கிற நே- நேரத்துல அங்க நிக்கிறதுக்கு நம்ம பயிற்சி உதவுது. அந்த உதவுறதுனால என்னெல்லாம் பலன் அடையுதுன்னு இங்க உள்ள வந்து தீட்சை பெற்ற எல்லாருமே, குருநாதர்கிட்ட இருந்து தீட்சை பெற்ற எல்லாருக்குமே அந்த அனுபவம் உண்டு. அவங்க எல்லாருமே அதனாலதான் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்காங்க. ஆஹ் அஜித் சொன்ன மாதிரி அதனால எல்லாருக்குமே அந்த இதுல வந்ததுனால எந்த இதுவுமே ஆயிராது. ஒழுக்கமும் கிடைக்குது, ஆஹ் பொருளும் கிடைக்குது, அருளும் கிடைக்குது. எல்லாமே மூணும் ஒரு சேர கிடைக்கிற ஒரே கல்வி நம்ம Thayumanavar gnana sabai-யில் உள்ள கல்வியா தான் இருக்குது. அந்த கல்வியை முழு மூச்சா வேற எங்கேயுமே மனசை விடாம இங்கேயே வைக்க சொல்றாங்க. அதுவுமே தீட்சை வழங்கினதுக்கு அப்புறம் மத்த இடத்துல மாதிரி ரொம்ப வருத்தம் ஒண்ணுமே சொல்லலை. உங்க பகவத்கீதையில சொன்ன மாதிரி உங்க உள்ளத்தை மட்டும் தாங்க, வேற ஒண்ணுமே வேண்டாம். நீங்க வந்து கொஞ்சம் மனசு இறங்கி உங்க உள்ளத்தை வந்து கையில கொடுங்க. அது எல்லா இடத்து எல்லா மதமுமே அதைத்தான் சொல்லுது, பைபிளும் அதைத்தான் சொல்லுது. எல்லாருமே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறதுங்க. என்ன வேணும், உங்க மனசை திருப்புங்க கொஞ்சம். எல்லாருமே இங்க பொருள் தே- தேவைதான் படுது, பொருளுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால வேற ஒண்ணும் பண்ண முடியாது, என்ன ஓடதான் செய்யும். அந்த சமயத்துல ஒரு செகண்ட் நிப்பாட்டி என்ன நம்ம யாரு அப்படின்னு ஒரு செகண்ட் பாக்குறதுக்கு நம்ம கல்வியில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு செகண்டா இல்லாம எல்லாருக்குமே முழு நேரமா இருபத்தி நாலு நேரமும் வரையில அவங்க வாழ்றாங்க. வாழ அந்த வாழ்க்கையே அந்த கல்வி கொடுக்குது. அந்த கல்வியை எல்லாருக்குமே இப்போ வழங்கி இருக்காங்க, புதுசா வந்தவங்களுக்கும் வழங்குறாங்க. அந்த கல்வியை இப்ப இது பண்றது அந்த கற்க அந்த கல்வியை கத்துக்கோங்க. கசடு அறன்னு இருக்கணும், அங்க கசடு இருக்கக்கூடாது. கசடு அறன்னா என்ன வழக்கமா சொல்றாங்கன்னா, அங்க கசடு, கசடுனா என்ன, அழுக்கு. அழுக்கு உங்க மனசுக்குள்ள எல்லாமே உள்ள ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு வேற எந்த ஒழுக்க சம்பந்தமான எண்ணம், ஆன்மீக சம்பந்தமான எண்ணம், வேற இன்னொருத்தங்களுக்கு எந்த துன்பமும் விளைவிக்க கூடாது. நமக்கும் பிறருக்கும் துன்பம் விளைவிக்காத எண்ணம் தான் ஆஹ் உண்மையான ஞானியோட எண்ணங்கிற மாதிரி பகவத்கீதையில இருக்கு. அப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னா உள்ள ம ஃபுல்லா திறந்து உள்ள ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மனநிலையில இருக்கணும். அதுக்குன்னு எல்லா இடத்துலயுமே திறந்து அப்படியே பொதுவா இருக்கணுங்கிற அவசியம் எல்லாருக்குமே இல்லை. அத நம்மளுக்கும் உள்ள பாதிக்க கூடாது, அவங்களுக்கும் பாதிக்க கூடாது. அந்த அளவுக்கு தாமரை மேல தண்ணி எப்படி ஒட்டாம இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மனநிலை இருக்கணும்னு கிருஷ்ணரே சொல்றாரு. தாமரையில தண்ணி வந்து மேல ஒட்டாம தனியா நிக்கும், தாமரை இலை தனியா தண்ணி தனியா. அந்த மாதிரியான இந்த உலக வாழ்க்கையில நீங்களும் உலகம் தனியா இருக்கையில நீங்க அங்க இருந்துதான் ஆகணும். அதுல ஒட்டியும் ஒட்டாத மனநிலையில அந்த கசடு ஃபுல்லா அந்த பயிற்சியில வர்ற கிடைக்கிற வெப்பத்துல அருந்து போகுது.
ஆ
அருந்து போறதுனால நீங்க அந்த இதுல நின்று கசடு அருந்து போகணுங்கிறது எல்லாம் இது.
இல்ல
இங்க எல்லாருக்குமே அறுபட்டு எல்லாம் நிக்கிறதுனாலதான் தாயுமானவருங்கிற அந்த இது வந்தது.
இல்ல தாத்தா
தாயும் ஆனவர் அந்த வார்த்தைக்கு அந்த விளக்கமும் இருக்குது.
ஆ
எல்லாருக்குமே இங்க குருநாதர் தாயுமா தாயும் ஆனவரா இருந்து எல்லாருக்கும் தாயா வழி நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு
இங்க எல்லாருமே ஒரு கணம் கூட அவர் கண்காணிக்காம இருந்ததே இல்லை. அவர் எல்லா நேரமும் எல்லாரையுமே கண்காணிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு.
எல்லாம்
அதுக்கு திருமந்திரத்துல கூட பாட்டு இருக்குது. எல்லாருமே யாருமே இங்க கள்ளங்கபடம் செஞ்சுட்டு ஓட முடியாது.
ஆ
கண்காணி வந்து இல்லைன்னு எல்லாருமே க அந்த பாடலை சொல்லிடுறேன். கண்காணி இல்லை என்று கள்ளம் கபடம் செய்வர், கண்காணி இல்லாத இடம் என்று ஒன்றுமில்லை அதை காணுதலார், கண்காணி எங்கும் நிறைந்துள்ளார், ஆஹ் கண்காணியை கண்டார் களவு ஒளிந்தாரே.
ஆ பக்கத்து
அதாவது ஃபர்ஸ்ட் கண்காணி யாரு? உங்க குருநாதர், உங்க இறைவன் வந்து உங்களை கண்காணிச்சுட்டு இருக்காருங்கிறத உணரணும். நீங்க கள்ளம் கபடம் எல்லாத்துக்குமே வர்றதுக்கு முன்னாடி அந்த க அந்த இறைவன் எங்க இருக்காருங்கிற கேள்வியும் வந்துடும். உங்களுக்கே உங்க மனசாட்சி தான் இறைவன்.
நீ பக்கத்துல போனாங்க.
முத உள்ள இருந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கான். நீங்க எந்த இடத்துலயுமே கள்ளங்கபடம் செஞ்சுட்டு எங்கேயுமே தப்பிச்சு போக முடியாது.
ஆ
அதனால கண்காணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இறைவன் இருந்துகிட்டே இருக்கிறான். அது குருநாதர் மூலியமாவும் எல்லா இது மூலியமும் உங்களுக்கு கண்காணிக்க ஆள் இருக்குது. ஆனா நீங்க கண்காணியா ஆகணும்.
இல்லை
கடைசி லைன்ல என்ன கொண்டு வராங்கன்னா, கண்காணி வந்து நீங்களே ஆகுறீங்க. அதாவது விழிப்புணர்வு நிலை உங்களுக்கு பயிற்சியில இங்க கொடுக்கறதே அந்த விழிப்புணர்வு நிலை. உங்களுக்கு கண் ஆடாம இருக்கிறதுல இருந்து எல்லா விழிப்புணர்வு நிலை கிடைக்குது.
பக்கத்துல கூப்பிட்டு
கண்காணி ஆனீங்கன்னா நீங்களுக்கே உங்களுக்கே அந்த களவு எல்லாமே அருந்து போகிறதுங்கிறத கடைசியில் அவரும் முடிச்சிருக்காரு.
அவங்க வேலைக்கு
அதனால இங்க யாருமே கள கள்ளங்கபடம் எதுவுமே இங்க பயிற்சியில வாங்கினவங்களுக்கு அது வெளிப்படாது.
ஆ சரியா கூட்டம் சரியா விட
அதனால அந்த கசடை அருந்து போகுது. இந்த கல்வியெல்லாம் அதாவது கற்க கசடர முடிச்சிட்டோம்.
யாருக்கும்
கற்பவை இந்த கல்வியை ஃபுல்லா கத்துக்கிட்டவங்க கற்ற பின் இந்த கல்வியை கற்றுக்கிட்ட பின்னு அதுபடியே நிக்கணும்.
அப்படியா?
அது நிக்கிறதுனால அவங்களுக்கு என்னன்னா இந்த வாழ்க்கை முழுசா கிடைக்கும். அவங்களுக்கு முழுசா இந்த இதுல பூரணமா வாழ்றதுக்கான எல்லா இதுவும் சுதந்திரமும் இருக்கு.
ஆ
நம்ம சபையிலேயே முழு சுதந்திரம் இருக்குது.
ஆ அதுக்கு
யாரையுமே எங்கேயுமே இல்லை. இது நம்ம சபை எல்லா மதத்தினருக்குமானது, எல்லா சமயத்தினருக்குமானது.
வாரான்னு சொல்லுவாங்க. ஆ ஆ சரி, அதை வாரான்னு சொல்லுவாங்க,
இங்க உள்ள எல்லா பிரிவினைவாதிகளும் எல்லாருமே ஏற்கனவே மாதிரி எல்லாமே பொதுப்படையா இருக்கு. எல்லாரும் இங்க வந்து யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகங்கிற இதுபடி எல்லாரும் இந்த இன்பத்தை பெறணும்.
ஆ
பெற்று எல்லாரும் எல்லா மாணவர்களும் சிறப்புடனே இருக்கணும்.
சரியா?
எல்லா சிறுவர்களுக்கும் கல்வி மேம்படணும், குடும்பங்கள்லாம் பொருள் மேம்படணும்.
சரி.
எல்லாருமே பயிற்சியில தேறி எல்லாருக்குமே முக்தி கிடைக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது மாணவரணி தலைவர் அவர்களுக்கு செயலாளர் அவர்கள் பொன்னாடை சாத்தி சிறந்த மாணவருக்கான எடுத்துக்காட்டாகவும் சிறந்த மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தற்போது சொற்பொழிவு அளித்த அவர்களுக்கு செயலாளர் அவர்கள் பொன்னாடை அணிகிறார்.